மிகவும் நசுக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்தவர், சமரசம் இல்லாமல் திமுகவோடு சண்டை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில அவருக்கு ஒரு விசில் சத்தம் போடுங்கப்பா. யாருக்கெல்லாம் விசில் இருக்கு போடுங்க. ஏன்னா சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, திமுக என்கின்றது ஆலமரம், அரச மரம், அதை யாரும் தொட முடியாது. திமுக என்கின்ற ஆலமரத்தை அசைத்து பார்க்கக்கூடிய ஒரே கட்சியாக தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. நீங்கள் ஆலமரமாக இருந்தாலும் அரச மரமாக இருந்தாலும் வேரோடு தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் வாய்ந்த போர்ப்படை தளபதிகள் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறார்கள். ஸ்டேஜ் போட முடியல, பேனர் கட்ட முடியல, கொடி வைக்க முடியல, எங்கேயும் வந்து சுவர் விளம்பரம் செய்ய முடியல, எங்கு பார்த்தாலும் திமுக தடுக்கிறது, காவல்துறையை வைத்து நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்று. பேனர் வச்சா தளபதியை கிழிக்கிறீங்க, போஸ்டர் வச்சா தளபதியை கிழிக்கிறீங்க. இப்ப தளபதினே நீங்க அவரை நினைச்சிட போறீங்க, அவரு டம்மி, சரியா? தளபதினா நம்ம தளபதி அண்ணன் விஜய் அவர்கள். கொடி ஏத்துனா அந்த கொடியை அறுத்துறீங்க. பேனரை கிழிக்க முடியும், போஸ்டரை கிழிக்க முடியும், கொடியை ஏற்ற விடாமல் தடுக்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எட்டு கோடி மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள். என்ன என்ன பண்ண போறீங்க? அப்படியே ஒவ்வொரு இதயத்தை அப்படி கிழிக்க போறீங்களா? ஒண்ணும் பண்ண முடியாது தலைவா, வாய்ப்பு இல்ல. தம்பி சொன்ன மாதிரி இந்த இடையில ஒருத்தர் குறுக்கா மறுக்கா போய்கிட்டு இருப்பாங்க. பழைய சாமான் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால அப்படி சொல்றேன். அவர்கள் எல்லாம் கடந்து போயிருங்க. நான் வந்து உட்கார்ந்ததுல இருந்து எல்லாருமே அண்ணன் அந்த கட்சியை பத்தி பேசுங்கண்ணே, அந்த கட்சியை பத்தி பேசுங்கண்ணே. அந்த கட்சியை சார்ந்த பிரமுகர் சொல்வார், பக்கா மாஸ் கட்சியின் தலைவர். யோ, நாங்க பக்கா மாஸ் தான்யா. ஒற்றை கட்சியை எதிர்ப்பதற்காக முப்பதற்கும் மேற்பட்ட கட்சிகள் கூட்டாக சேர்ந்து வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் பக்கா மாஸ் அண்ணன் விஜய் அவர்கள். ஒரு பக்கம் பதினஞ்சு பேர் கூட்டணி, ஒரு பக்கம் இருபது பேர் கூட்டணி, மக்களோடு கூட்டணி வைத்து நான் வருகிறேன் உங்களை வீழ்த்துவதற்காக என்று அண்ணன் விஜய் அவர்கள் வருகின்ற பொழுது நாங்கள் பக்கா மாஸ் தான். அது யார் விமர்சிக்குதுன்னா பக்கா லூஸ் கட்சி. என்ன கட்சி? இனிமே வந்து அவங்கள பக்கா லூஸ் கட்சின்னு சொல்லணும். நம்மள பக்கா மாஸ் கட்சி என்றவர்கள் விமர்சித்தார்கள் என்றால் நாங்க பக்கா மாசு தான்ப்பா, நீங்க பக்கா லூஸ் அப்படின்னு போயிருங்க. ஏன்னா அங்க குறுக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லாமே சரியான ஓட்டை, புரியுதா? அதனால அதெல்லாம் நீங்க பெருசா கடந்துக்காதீங்க. நம்மளுடைய இலக்கு என்பது திமுக, ஆட்சியில் இருக்கின்ற திமுக, ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய கட்சியை வீழ்த்தக்கூடியதுதான் துணிச்சல் ஆற்றல். தீய சக்தி திமுகவையும் மக்களை வைத்து பிளவை ஏற்படுத்தக்கூடிய பிளவுவாத கட்சி பிஜேபியும் வீழ்த்துவேன் என்று இவர்கள் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே வந்த ஒரே தலைவன் அண்ணன் விஜய் அவர்கள் தான்.
யாரை பார்த்து நீங்க பயப்படுறீங்கன்றீங்க? அவர் பயந்திருந்தா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா? அவர் பயந்திருந்தா தீய சக்தி திமுக, திருட்டு கும்பல் திமுக, அங்கிள் ஸ்டாலின் அப்படிலாம் அவர் சொல்லுவாரா? அப்பா நீ சொல்லுங்கப்பா, பயந்தா சொல்ல முடியுமா? பயம் என்பது தமிழக வெற்றி கழகத்தின் வரலாற்றிலேயே கிடையாது. பயம் என்று ஒன்று இருந்திருந்தால் நான் செஞ்சி கூட்டத்துக்கே வந்திருக்க மாட்டேன். பயந்திருப்பேன். ஐயோ இது செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய கோட்டை, திமுகவின் கோட்டை, நம்ம ஏதாவது பேசினா வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க, சிறைப்படுத்திடுவாங்க. வாய்ப்பு இல்ல ராஜா, பயப்படக்கூடிய கூட்டம் தமிழக வெற்றி கழகம் கிடையாது. எந்த இடத்தில் இருந்தாலும் நாங்கள் துணிச்சலாக பேசுவோம். எளிமையான குடும்பம் தான், பாமர குடும்பம் தான், நசுக்கப்பட்ட குடும்பங்கள் தான். ஆனால் அரசியலில் மக்களுக்கு நேர்மையும் உண்மையும் கிடைக்க வேண்டும் என்று சமரசம் இல்லாமல் போராடக்கூடிய போர் வீரர்களாக நாங்கள் மாறியாச்சு. இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. எங்களின் உயிரை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அந்த உயிர் கூட தமிழ்நாட்டு மக்களின் பலனுக்காக போகிறது என்றால் முதல் நபராக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். இது போர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது பண்ணையாருக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர். பண்ணையார் கட்சி திருட்டு திமுக, பாமரர்களின் கட்சி தவெக. பணக்காரர்களுக்கும் ஏழைக்கும் இடையே நடக்கக்கூடிய போர், எளியவர்களுக்கும் சர்வதிகாரிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர், ஜனநாயகத்திற்கும் பாசிசத்துக்கும் இடையே நடக்கக்கூடிய போர். இதில் ஜனநாயகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜய் அவர்களை தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும். நீங்க எல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. அவங்க பத்து பேர் இருக்காங்க கூட்டணியில, பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க கூட்டணியில, முப்பது பேர் இருக்கிறாங்க. எங்கு திரும்பினாலும் அந்த முகம்தான், அண்ணனின் சிரிப்பு தான். அதனால மாவட்டத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மய. தலைவர் இருக்கார் தலைவா, அவரை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு திமுக இல்ல பத்து திமுக வந்தாலும் எதிர்கொள்வதற்கு ஆற்றல் நம்மளிடம் வந்துடும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதுதான், ஜெயிப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே, ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு என்ன உண்டு? தேறுதல் உண்டு, தேர்தல் உண்டு. அப்ப என்ன பண்றீங்கன்னா, இன்னும் மூன்று மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் அடையாள அட்டையை கையில் உயர்த்தி வாக்குச்சாவடிக்கு சென்று, சும்மாலாம் போகாதீங்க, விசில் அடிச்சுட்டே போங்க, தப்பே கிடையாது. விசில் அடிச்சு கொண்டே சென்று ஒற்றை விரலில் திமுகவை ஓங்கி ஒதுக்குப்புறமாக அடிச்சு தள்ளிவிட்டு விசில் அடிச்சு தவெகவிற்கு வெற்றியை கொண்டாடுங்கள், ஆர்ப்பரிங்கள்.